அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் அருளால் ரமலான் மாதம் நம்மை விட்டு கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. நமது பாவாஜி அவர்களுடைய பள்ளிவாசலிலே வரக்கூடிய 29ஆம் தேதி சனிக்கிழமை இஷா தொழுகை 8 மணிக்கு நடைபெற்று, அதை தொடர்ந்து ஒரே இரவிலே முழு குர்ஆன் ஷரீப் தராவிஹ் தொழுகையிலே நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வு காலை 4:30 மணி வரைக்கும் நடைபெற இருக்கின்றது. ஒரு முழுமையான ஒரே இரவிலே முழுமையாக குர்ஆன் கேட்கக்கூடிய அமலை நமக்காக பாவாஜி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். கடந்த காலத்திலே, கடந்த வருடங்களிலே இது போன்ற அமல்கள் நடைபெற்று கொண்டிருந்தன. இன்ஷா அல்லாஹ் இந்த வருடமும் நடைபெற இருக்கின்றது. இது ஒரு மிக அற்புதமான, அதிசயமான, ஆச்சரியமான ஒரு நிகழ்வாக, ஒரு மஜ்லிஸாக இருக்கின்றது. சஹாபாக்கள் அமலுடைய விஷயத்திலே போட்டி போட்டு கொண்டு செய்வார்கள். அந்த அடிப்படையிலே நம்மிடத்திலே அமல்கள் முழுமையான முறையிலே நிறைவு பெறுவதற்கும் ஒரே இரவிலே குர்ஆன் கேட்பதற்கும் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. இந்த நிகழ்விலே ஜமாத்தார்கள் அவசியம் கலந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இதனுடைய அருமை நாளை மறுமையிலே தான் தெரியும். ஜமாத்தார்களும் பெண்களும் அவசியம் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன்.